வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இனிய பாரதியின் வீட்டை சுற்றி வளைத்த சிஐடி. ஒரே பாலின திருமணத்திற்கு பேராயர் கடும் எதிர்ப்பு. புதிய பிரதம நீதியரசர் பதவியேற்கிறார். பதிமூன்று லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. பத்தாயிரம் போலீஸ் அதிகாரிகளை இணைக்க திட்டம். உலகின் நம்பிக்கையான தலைவர்களில் மோடி முதலிடம். தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தம். மத்தியஸ்தம் செய்யவுள்ள மலேசியா. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நெருங்கிய அரசியல் கூட்டாளியான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கே புஷ்பகுமாரி என்கின்ற இனிய பாரதியின் வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை கல்முனை பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான ஒரு வீடு மற்றும் அலுவலகம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் சோதனை செய்யப்பட்டது. இனிய பாரதியும் அவரின் ஆதரவாளர்களில் ஒருவரும் கடந்த ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து எட்டுக்கிடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் தொடர்பில் நீண்ட விசாரணை நடத்திய பின்னர் திருக்கோயில் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டன. ஒரே பாலின திருமணம் என்பது மனித உரிமையல்ல, அதை அனுமதிக்க கூடாது என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். பேருவளை புனித அன்னாள் தேவாலயத்தில் இடம்பெற்ற பிரசங்கத்தில் கலந்து கொண்ட போது பேராயர் கர்தினால் இவ்வாறு தெரிவித்தார். பாரம்பரிய குடும்ப அலகை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பேராயர் கர்தினால் இதன்போது வலியுறுத்தினார். பல்வேறு பிரச்சாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஒரே பாலின திருமணம் ஊக்குவிக்கப்படுகிறது. இது ஒரு மனித உரிமையா? இது எப்படி நடக்கிறது? இரண்டு ஆண்கள் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டியெழுப்ப முடியும்? அவர்களுக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும்? முன்னைய காலத்தில் பெற்றோரின் பராமரிப்பின் கீழ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய திருமணங்கள் இன்றைய திருமணங்களை விடவும் மிக வெற்றிகரமாக காணப்பட்டதாகவும் பேராயர் இதன்போது சுட்டிக்காட்டினார். காரைக்காலில் இருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படவிருந்த சம்பவம் தொடர்பில் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் கீழக்காசாடிக்குடி லட்சுமி நகரில் கடந்த பதினாறாம் தேதி ஒரு வீட்டில் இலங்கைக்கு கடத்துவதற்காய் முன்னூறு கிலோகிராம் கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் அடிப்படையில் குறித்த கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இலங்கைக்கு படகு மூலம் கடத்த வசதியாக மூடைகளுடன் பதுங்கியிருந்த இருவரும் இதன்போது கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் காரைக்காலுக்கு இலங்கையிலிருந்து கடற்றொழிலாளர்கள் அவ்வப்போது இரவோடு இரவாக சிறிய படகுகளில் வந்துள்ளமையும் காரைக்காலில் இருந்து படகில் கஞ்சாவை ஏற்றி இலங்கைக்கு அவர்கள் வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் காலை பதவியேற்றார். இவர் இலங்கையின் நாற்பத்தொன்பதாவது நீதி அரசராவார். முன்னாள் பிரதம நீதியரசர் முர்து நிருவா பிதுஷினி பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதால் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு நீதியரசர் சூரசேனவின் பெயர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு சபைக்கு அனுப்பப்பட்டது. அரசியலமைப்பு சபையால் சமீபத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர் சங்கத்திற்கு அழைக்கப்பட்ட பிரீத்தி பத்மன் சூரசேன பின்னர் சட்டமாதிபர் துறையில் இணைந்து அரசு வழக்கறிஞராக பணியாற்றினார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராகவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தின் நீதியரசராகவும் நியமிக்கப்பட்டார். அப்போதில் இருந்து பிரீத்தி பத்மன் சூரசேன உயர் நீதிமன்றத்தின் நீதியரசராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தை தாண்டியுள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இதுவரை மொத்தம் பதிமூன்று லட்சத்து பதிமூவாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இவர்களில் இந்தியாவில் இருந்து இரண்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எண்பது பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே ஜூலை மாதத்தில் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அந்த அதிகார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்காக செயற்படுத்தப்படும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நேற்று முழுவதும் மேலும் பல சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நடவடிக்கைக்காக இலங்கை போலீஸ், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. சோதனை நடவடிக்கையின் பொழுது இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பேர் சோதனை செய்யப்பட்டனர். மேலும் ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு மோட்டார் சைக்கிள்கள் உட்பட ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. அதன்படி இந்த நடவடிக்கையின் பொழுது போதைப்பொருள் குற்றங்களுக்காக ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் இருநூற்று முப்பது கிராம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் இருநூற்று இருபது கிராம் நானூற்று பதினைந்து மில்லி கிராம் ஹெரோயின் உள்ளிட்ட ஏராளமான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. உலக தலைவர்களில் நம்பிக்கையான தலைவர்களின் பட்டியலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடம் பிடித்துள்ளதாக அண்மையில் அமெரிக்காவைச் சேர்ந்த புலனாய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் போது உலக தலைவர்களுக்கு அவர்களின் சொந்த நாட்டில் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்றும் பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் உலக நாடுகளில் எந்த அளவுக்கு மரியாதை இருக்கிறது என்றும் ஆய்வு செய்யப்பட்டது. அவை மட்டுமன்றி ஒவ்வொரு நாட்டு தலைவரும் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையுடன் நடந்து கொள்கிறார்கள் என்றும் முந்தைய நிகழ்வுகளின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டது. இந்த ஆய்வு மற்றும் மதிப்பீடு முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன.
தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லை பிரச்சினையில் மலேசியா மத்தியஸ்தராக செயற்பட ஒப்புக்கொண்டுள்ளதாக மலேசிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டதன் பின்னரும் பிரச்சினைக்குள்ளான பகுதியில் தாக்குதல் முன்னெடுப்பதாக இரு நாடுகளும் ஒன்றையொன்று கூறி வருகின்றன. இந்த நிலையில் கம்போடிய பிரதமர் ஹூன் மானிட்டும் தாய்லாந்து பிரதமர் ஃபும்தம் வெச்சாய் சாயும் திங்கட்கிழமை மாலை மலேசியாவில் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து சகாக்களுடன் இந்த விவகாரம் தொடர்பில் பேசியுள்ளதாகவும் இந்த பிரச்சனையில் வேறு எந்த நாடும் ஈடுபடக்கூடாது என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும் மலேசிய வெளிவிவகார அமைச்சர் முகமது தெரிவித்தார். ஆனால் தமது கோரிக்கையை ஏற்று தாய்லாந்து மற்றும் கம்போடியா பிரதமர்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.